வணக்கம். திராவிட ஆபரேஷன் 3, பாரதிய ஜனதாவின் சுயரூபம், காவிகளினுடைய அயோக்கியத்தனம், இந்து இந்துத்துவா என்ற பெயரில் தமிழர்களினுடைய கோவில்களை இடித்துவிட்டு வேறு கதையை கூறிக்கொண்டு நம்மை ஏமாற்றி திரிகின்ற அந்த மோசடித்தனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களால் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர், நமது அன்பு தலைவர், எனது ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்கள் சட்டப்பேரவையிலே இதுவரை எந்த முதலமைச்சரும் சொல்லாத அளவிற்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதை திட்டத்தை நீங்கள் செய்வதற்கு நான் இருக்கும் வரை விடமாட்டேன், அதையும் மீறி கொண்டு வந்தால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் என்கின்ற அளவிற்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அதற்கு இடம் கிடையாது, வேலை கிடையாது என்கிறார். அந்த டங்ஸ்டன் துறை சுரங்கப்பாதை திட்டம் என்பதில் ஏன் இவ்வளவு வேகமாக இருக்கிறார்கள்? கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் மிக தெளிவாக ஒன்றிய அரசுக்கே தெரிவித்து விட்டார். அக்டோபர் 3 போன ஆண்டு, இந்த திட்டத்திற்கு இங்கு வேலை கிடையாது, இதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, மாநில அரசினுடைய அனுமதி இன்றி மாநில அரசிற்கு எதுவும் சொல்லாமல் ஒன்றிய அரசு இதை செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற கருத்தையும் அழகாக எடுத்துச் சொன்னார். இவ்வளவையும் சொன்னதற்கு பிறகும் அங்கிருக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் போகிறது என்று எதிர்த்ததற்கு பிறகும் கூட பாரதிய ஜனதாவிற்கு என்ன அவ்வளவு ஆசை? அங்கதான் நீங்க பார்க்கணும். காவினா யாரு? RSS, BJP உங்களை இந்து இந்துத்துவா என்ற பெயரிலே ஏமாற்றி மதவெறியை தூண்டி ஆளும் பொறுப்பை அதிகாரத்தை கையிலே எடுத்துக்கொண்டு நாட்டை நாசமாக்குகின்ற அநியாய கூட்டம் அல்லவா? கோடீஸ்வர குபேரர்களுக்கு சொந்தமான கார்ப்பரேட் கம்பெனிகளால் நடத்தப்படுகின்ற பாரதிய ஜனதா. அதை புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியமானது. ஆம் நண்பர்களே, இன்றைக்கும் நாம சொல்றோம், டங்ஸ்டன் அந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்காக எடுக்கப்பட்ட பகுதி எது? மதுரை மாவட்டம் மேலூர் தாலுக்கா நாயக்கர்பட்டி கிராமம். அந்த கிராமத்தில் இவர்கள் மாநில அரசின் அனுமதியின்றியே நிலக்கரி சுரங்கம் போல இவர்கள் டங்ஸ்டன் கனிம சுரங்கம். யாரு? இந்துஸ்தான் ஜிங்க். இது என்ன இந்துஸ்தான் ஜிங்க் கம்பெனி? நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி கொடி எடுத்துக்கிட்டு வந்தாலே பிஜேபியில் இருந்தா கூட அவங்களும் இந்த நிமிடத்திலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வேண்டாம்னு சொல்லணும். அவன் தான் உண்மையான தமிழனாக மனிதனாக வாழ முடியும். நம்முடைய மனசாட்சி நமக்கு ஒன்று இருக்குல்ல. அந்த இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் வேதாந்தா குரூப். அந்த வேதாந்தா குரூப்னா யாரு?
சுனில் அகர்வால், இப்ப லண்டன்ல இருக்கக்கூடிய சுனில் அகர்வால், அங்கு ஒரு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிற சுனில் அகர்வால், இவங்களுக்கு என்ன இதுல, இதன் மூலமாக என்ன கிடைக்க போகுது? நாட்டிற்கு பெரிய வளர்ச்சியா? இந்திய துணைக்கண்டம் அப்படியே மக்கள் பொருளாதார ரீதியாக வளர்ந்துட போறாங்களா? சீரழிந்து போயிருக்கின்ற இந்தியாவினுடைய நிலைப்பாடு ஒரே நாளில் உடனே உயர்ந்துட போதா? இல்லை இந்த சுரங்கத்தின் மூலமாக என்ன நடக்க போகுது? ஒரு தனிநபரின் கம்பெனி, கார்பரேட் கம்பெனி கோடிகளில் மிதக்கப் போகிறது. பல்லாயிரம் கோடியை எடுத்து குதிக்கப் போகிறான். அந்த கோடிகளிலே இருந்து பிஜேபி பணம் வாங்க போகிறது, RSS கொடுக்க போகிறது. கேடித்தனமாக தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய அந்த சுரங்கம். அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். பக்கத்திலே அழகர் மலை இருக்கு, 1.5 கிலோமீட்டர்ல. அந்த அழகர் மலை பகுதியிலையும் அந்த சுரங்கத்தின் பாதிப்புகள். அதுக்காகத்தான் நாம சொல்றோம் என்பது மட்டுமல்ல நண்பர்களே, தமிழர்களுடைய தொன்மையான அடையாளங்கள் அதை தெளிவாக இப்ப மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த பகுதி குடவரை கோயில்கள், குடைவரை கோயில்களும் சமண சின்னங்களும் தமிழ் பிராமி வட்டெழுத்துக்களும் கல்வெட்டுக்களாக, ஏன் இவர்களுடைய நம்பிக்கையாக சொல்லுகிறார்களே பாரதம், மகாபாரதம் என்கிறார்களே, அந்த பாண்டவர்களின் படுக்கை என்ற பெயரிலே கூட அங்கு அந்த காலத்திலே வடிவமைக்கப்பட்டு பதிக்கு செய்யப்பட்ட சிற்ப கோயில்கள் இவர்களெல்லாம் சுவர்களிலே பதிக்கப்பட்டு இருக்கிறதை இப்பொழுதும் எடுத்து சொல்றாங்க. அவைகளெல்லாம் என்ன ஆகும்? இந்த சுரங்கத்து வந்த உடனே எல்லாம் இடித்து தூளாக்கப்படும். அது மட்டுமல்ல நண்பர்களே, நம்முடைய மக்கள், நம்முடைய தமிழ்தாய் மக்கள், நம்முடைய குடிமக்கள், உயிரோடும் உணர்வோடும் தமிழோடும் கலந்து இருக்கிற நம்முடைய திராவிட தமிழர்கள், தமிழச்சிகள் வாழக்கூடிய அந்த மலைப்பகுதியின் பகுதியிலே அழகர்மலை ஓரப்பகுதிகளையெல்லாம் இந்த சுரங்கப்பாதையின் மூலமாக செய்கின்ற பொழுது என்ன ஆகுது தெரியுமா? அங்க இருக்கிற கோயில்களின் கணக்கு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 43 கோயில்கள் இருக்கின்றன. சின்ன கோயிலிருந்து பெரிய கோயில் வரைக்கும் 43 கோயில்கள் இருப்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த கோயில்கள் இருப்பது போல மேலும் பழமையான பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த குலதெய்வ வழிபாட்டிற்கான கோயில்கள் இன்னமும் ஏராளமாக இருக்கின்றன. அப்ப அந்த கோயில்லாம் என்ன ஆகும்? பிஜேபி இந்து இந்துத்துவான்றானே, ரோடு போடுறதுக்காக ஒரு கோயில் இருக்கு, ரோடு போடும்போது தடுக்குதுன்னா அதை எடுத்து பக்கத்தில் வச்சிங்கன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசுல அந்த கோயிலை இன்னொரு புறம் வைத்து கோயிலை போடுறதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா உடனே இந்துக்கு எதிரிகள், இந்துத்துவ பார்ட்டிகளா இந்து கோயிலை உடைக்கிறார்கள்னு வரானுங்களே. இன்னைக்கு இந்த 40க்கும் மேற்பட்ட கோயிலை இடித்து தள்ள போகிறார்கள். அதில் இருக்கிற கோயில் சிற்பங்களெல்லாம் மண்ணோடு மண்ணாக போகின்றன. நம்பிக்கை உள்ள தமிழர்கள், அதன் மீது நம்பிக்கை இருக்கிற குலதெய்வ வழிபாட்டிற்குரிய தமிழர்கள் ஒன்றுபட வேண்டாமா? இதை எதிர்த்து நிற்க வேண்டாமா? இந்து இந்து என்று சொல்லி ஏன் எங்களை ஏமாத்துற? தமிழ் தெய்வங்கள் உனக்கு பிடிக்காது, தமிழர்களின் பண்பாடு, தமிழர்களின் வாழ்க்கை ஆதாரங்கள், தொன்மை இவைகள் எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் ஆட்டமாகத்தானே இப்ப இந்த கோவில் இடிப்பு வேலையில இறங்கியிருக்க.
இவ்வளவு மீறி அந்த டங்ஸ்டன் அந்த கம்பெனி, அந்த இந்துஸ்தான் ஜிங்க், உனக்கு கார்பரேட் கம்பெனி மேல இருக்கிற வெறி ஆசை. இது அழகர்மலை கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழலையும் அழிக்கிறது, நீர் ஆதாரங்களை கெடுக்கிறது. பல்வேறு இடங்களிலே நம்முடைய தமிழர்கள், நம்முடைய மக்கள், தமிழ்நாட்டு மக்களினுடைய விவசாய ஆதாரங்கள், வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய இந்த திட்டத்தின் மீது எதற்கு இவ்வளவு குதிக்கிறாய் என்றுதான் புரிந்து கொள்ளுங்கள் நம்முடைய முதலமைச்சர். திராவிட ஆபரேஷன் நாம சொல்வது இந்து, இந்துத்வா, இந்து கோயில், இந்து கடவுள் என்று வெறியை தூண்டிவிட்டு அவர்களின் தேவை வறுமையானால், கார்பரேட் கம்பெனிகள் வறுமையானால் இந்துவையும் அழிச்சிருவான், இந்து கோயிலையும் உடைச்சிருவான், இந்து கோயில் சிற்பங்களை கூட கீழே போட்டு மெரிக்க கூட போயிடுவான். அதை செய்வதற்கு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு அனுமதி கொடுத்துட்டு பல கோடியை திருடி கொண்டிருக்கிற இந்த திருட்டு கும்பல் மத ரீதியாக வந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதே, கடவுள் பெயரை சொன்னாலும் ஒப்புக்கொள்ளாதே. இவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய நம்பிக்கை, பக்தி, இலக்கியம் எல்லாவற்றிற்கும் எதிரானவர்கள் என்பதை இந்த நிலையின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர் என்ன தலைவர், திராவிட மாடல், அனைவருக்கும் அனைத்தும், எல்லோருக்கும் எல்லாம். எப்படி எங்க மக்களுடைய நம்பிக்கை மேல கை வைக்கிற, எங்க நம்பிக்கை வாழ்வாதாரத்தை எப்படி கெடுக்கிற, எங்கள் மக்கள் கும்பிடுகின்ற கோயில்களெல்லாம் ஏன் உடைச்சி தூளாக்குற, கோயிலை மண்ணோடு மண்ணாக ஆக்குவதற்கு நீ வருவதுன்னா என்ன அர்த்தம்? எங்களுடைய நிலை என்பதில் அனைவருக்கும் இது திராவிட மாடல். விடமாட்டோம், நான் இருக்கும் வரை விடமாட்டேன். அப்ப தமிழ்நாட்டு மக்கள், அந்த ஊர் மக்கள், கடைசி குடிமகன் கூட கைத்தட்டி முதல்வரை வரவேற்கலாம். அப்படியே மீறி வந்தால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பதவியில் இருக்க மாட்டேன், பதவியில் இல்லாமல் கடுமையாக எதிர்த்து வீதியில் போராடுவேன் என்று சொல்லுகின்ற முதலமைச்சர், உங்களுக்கு கைத்தட்டி உங்களுடைய காலை அமுக்கிக் கொண்டிருக்கிற கபோதிகளின் கூட்டம் அல்ல. இது திராவிட இயக்கம், இது திராவிட பேராண்மை மிக்க திராவிட தமிழ் பேரரசனாக இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி சட்டப்பேரவையிலே முழங்கி இருக்கிறார். முடிந்தால் வந்து பார், என் மக்களோடு நான் இருக்கிறேன். ஆக இன்றைய திராவிட ஆபரேஷன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்து இந்துத்துவா என்று சொல்லிக்கொண்டு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற BJP கூட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாவற்றிற்கும் சுயநலவாதிகளாக, வடநாட்டுக்காரனுக்கு ஸ்டெர்லைட்டு, அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில 13 பேர் துப்பாக்கியால சுட்டு கொல்றானுங்க. முதலமைச்சர் எடப்பாடின்ற ஒரு எடுபிடி மறுநாள் சிரிச்சுக்கிட்டே நான் டிவியில தான் பார்த்தேன், எனக்கு தெரியாது என்ற தகுதியும் தரமும் தராதரமும் இல்லாத ஒரு நபர் அல்ல இன்றைக்கு முதலமைச்சர். இந்திய துணைக்கண்டத்தின் முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மையான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய எங்களுடைய லட்சிய தலைவன் தளபதி அவர்கள் எங்கள் மக்களோடு மக்களாக, மக்களின் குரலாக, மக்களின் நம்பிக்கை. ஆகவே அவர்களுடைய நம்பிக்கைக்கு எந்த விதமான கேடும் வராமல் அவர்கள் எப்படியும் முடிவெடுத்துக் கொண்டு வாழ்கிறார்கள். அந்த கோயில்களை கூட இடிப்பேன் என்று சொல்கிற BJPயை எதிர்க்க எல்லோரும் ஒன்று திரள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு திராவிட ஆபரேஷனின் மூலமாக தொடர்ந்து இப்படிப்பட்ட கருத்துக்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.